அறிவின் ஒளி, The Light of Knowledge. மேற்கு தொடர்ச்சி மலைகளின் அடிவாரத்தில் பசுமையான காடுகளால் சூழப்பட்ட காதம்பரி என்ற சிறிய கிராமம் ஒன்று இருந்தது. அங்குள்ள மக்கள் இயற்கையை வணங்கியும் விவசாயம் செய்தும் எளிமையாக வாழ்ந்தனர். ஆனால் அவர்களின் உலகம் சூரியன் உதயமாகி மறைவதுடன் முடிந்து போனது. எழுத்துக்களோ பெரிய அறிவோ அவர்களுக்கு அந்நியமாக இருந்தன. இந்த கிராமத்தில்தான் அர்ஜுன் என்ற சிறுவன் வாழ்ந்தான். மற்ற குழந்தைகளைப் போல ஓடி ஆடி விளையாடுவதை விட அவனை சுற்றியுள்ள விஷயங்களைப் பற்றி சிந்திக்கவே அவன் விரும்பினான். அவனது மனதில் கேள்விகள் மழையாக பொழிந்தன. இந்த நதி ஏன் எப்போதும் கிழக்கு நோக்கியே பாய்கிறது? இரவில் மின்மினி பூச்சிகளுக்கு எங்கிருந்து ஒளி கிடைக்கிறது? மழை பெய்யும்போது வானத்தில் உள்ள கருமேகங்கள் எங்கே செல்கின்றன? அவன் கிராமத்தின் பெரியவர்களிடம் கேட்கும்போது, அதெல்லாம் இயற்கையின் விருப்பம் தம்பி என்ற ஒரு பதில்தான் கிடைத்தது. இந்த பதில்கள் அவனுக்கு சற்றும் திருப்தி அளிக்கவில்லை. காரணங்களை தெரிந்து கொள்ள வேண்டுமென்ற அவனது தாகம் நாளுக்கு நாள் அதிகரித்தது. அப்படி இருக்கையில் ஒரு மாலை நேரத்தில் அர்ஜுன் காட்டுக்கு அருகில் உள்ள பழைய கோவில் ஒன்றின் அருகே விளையாடிக் கொண்டிருந்தான். காலப்போக்கில் சிதிலமடைந்திருந்த அந்த கோவிலில் ஒரு மூலையில் தூசியும் ஒட்டடையும் படிந்திருந்த ஒரு மரப்பெட்டிக்குள் ஒரு விசித்திரமான பொருளை அவன் கண்டான். அந்த பெட்டியை திறந்து பார்த்தபோது அதற்குள் காய்ந்த ஈச்சம்பனை ஓலைகளில் கருப்பு மையினால் எழுதப்பட்டிருந்த ஓலைச்சுவடிகளின் கட்டு ஒன்று இருந்தது. அப்படி ஒரு பொருளை அவன் பார்ப்பது அதுவே முதல் முறை. அதுவே அவனுக்கு அறிவின் ஒளியை திறந்துவிட்ட முதல் பழங்கால நூலாகும். அதில் எழுதப்பட்டிருந்த எழுத்துக்கள் அவனுக்கு புரியவில்லை. இருந்தாலும் அந்த ஓலைகளை ஒரு புதையல் போல அவன் வீட்டிற்கு கொண்டு சென்றான். அர்ஜுன் நாட்கள் முழுவதும் அந்த ஓலைச்சுவடிகளில் இருந்த கோடுகளையும் புள்ளிகளையும் கவனமாக கவனித்தான். அர்ஜுன் ஒருவரை பற்றி கேள்விப்பட்டிருந்தான். அந்த கிராமத்தில் எழுதவும் படிக்கவும் தெரிந்த ஒரே ஒரு நபர் மட்டுமே இருந்தார். அவரை பற்றி கிராம மக்கள் பைத்தியம் என்று சொல்லி பல ஆண்டுகளுக்கு முன் நாட்டை விட்டு துரத்தி விட்டிருந்தனர். அவர் பல ஆண்டுகளுக்கு முன் கிராமத்தில் விட்டுச் சென்ற சில பழைய புத்தகங்கள்தான் அர்ஜுன் கண்டுபிடித்தவை. இரவும் பகலும் அர்ஜுன் ஓலைச்சுவடிகளில் என்ன எழுதப்பட்டுள்ளது என்று முயற்சி செய்தான். அது அவனுக்கு ஒரு புதிய அனுபவமாக இருந்தது. ஒரு பைத்தியக்காரனைப் போல ஓலைகளில் இருந்த வடிவங்களை அவனுக்கு தெரிந்த எழுத்துக்களுடன் ஒப்பிட்டு பார்த்தான். சில மாதங்களின் முடிவில் அர்ஜுன் அந்த பழமையான மொழியின் திறவுகோலை கண்டுபிடித்தான். ஒளி பரவுகிறது. ஓலைச்சுவடியை படித்தபோது அர்ஜுன் பிரமித்துப் போனான். அதில் நட்சத்திரங்களின் நகர்வுகள் குறித்தும், நதிகளுக்கு திசை கொடுக்கும் பூமியின் சாய்வு குறித்தும், தாவரங்களுக்கு உயிர் கொடுக்கும் ஒளி குறித்தும் தெளிவாக எழுதப்பட்டிருந்தது. அவனது மனதிலிருந்த ஒவ்வொரு கேள்விக்கும் துல்லியமான பதிலை அந்த கிரந்தம் வழங்கியது. அவன் மகிழ்ச்சியுடன் இந்த கண்டுபிடிப்புகளை கிராம மக்களுடன் பகிர்ந்து கொண்டான்.
நம் உலகம் தட்டையானதல்ல, அது ஒரு பெரிய உருண்டையான கோளம். வானத்தில் உள்ள வெள்ளைப்புகை மேகங்கள் அல்ல, மாறாக நமது கண்ணுக்கு தெரியாத நீராவி. முதலில் கிராம மக்கள் அவனை கேலி செய்தனர். இந்த குழந்தைக்கு அறிவில் ஏதாவது குறை இருக்குமோ என்று அவர்கள் கேட்டனர். ஆனால் அர்ஜுன் பின்வாங்கவில்லை. அவன் நதி ஓடும் காரணத்தை விளக்கினான். கிழக்கு சூரியன் உதித்தால் எப்போது மேற்கில் மறையும் என்று துல்லியமாக ப்ரிடிக்டட் முன்னறிவித்தான். அறுவடைக்கு மிகவும் பொருத்தமான நேரத்தை அந்த நூலில் உள்ள தகவல்களை வைத்து அவன் சொல்லிக் கொடுத்தான். மெல்ல மெல்ல கிராம மக்களின் சந்தேகங்கள் மாறின. அர்ஜுன் கொண்டு வந்த அறிவின் ஒளி அவர்களுக்கு நம்பிக்கையை வழங்கியதோடு வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கான புதிய வழிகளையும் வழங்கியது. அவர்கள் விவசாயத்தை மேம்படுத்தவும் வெள்ளத்தை முன்னையே அறியவும் கற்றுக்கொண்டனர். அர்ஜுனின் கிராமம். அர்ஜுன் இப்போது காதம்பரியின் வெறும் சிறுவன் மட்டுமல்ல, அவனது கிராமத்தின் ஒளியாக இருந்தான். அவனது முயற்சியின் பலனாக கிராமத்தில் உள்ள குழந்தைகளும் படிக்கவும் எழுதவும் தொடங்கினர். அவன் கண்டுபிடித்த ஓலைச்சுவடி அவர்களுக்கு வழிகாட்டியாக இருந்தது. இவ்வாறு அறியாமையின் இருளிலிருந்து அறிவின் ஒளிக்கு நோக்கி காதம்பரி என்ற அந்த கிராமம் முன்னேறிச் சென்றது. நீதி. அர்ஜுன் இதையே கற்பித்தான். அறிவு என்பது யாருக்கும் சொந்தமான தனிப்பட்ட பொக்கிஷமல்ல. அது தேடும் எவரும் கண்டுபிடித்து உலகை மாற்றக்கூடிய ஒரு ஒளியாகும்.